கடந்த வாரத்துல ஒரு பரபரப்பான ஒரு சம்பவம் என்னன்னா, அதாவது இந்த நியூ இயர் பிறக்கிற அந்த டைம்ல ஒரு 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்ல ஒரு பாஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாரத பிரதமர் மோடியை தொடுங்கப்பா, அமித்ஷாவை தொடுங்கப்பா, நிர்மலா சீதாராமன் அவர்களை தொடுங்கப்பா, யோகி ஆதித்யா தொடுங்கப்பா, ராமர் கோவிலை தொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு செய்தி ஜெபம் கொடுத்துருக்கிறாரு. ஜெபிச்ச உடனே அந்த வீடியோ வந்து அப்படியே பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி வட மாநில பக்கம் போயிருச்சு அந்த செய்தி வீடியோ. அங்க ஒரு அந்நிய தேசத்துல ஒருத்தர் இந்த அந்நிய பாஷை புரியாம, இந்த பாஷை புரியாம மோடியை கொல்லுங்கப்பா, பாரத பிரதமரை கொல்லுங்கப்பா, அமித்ஷாவை கொல்லுங்கப்பா, நிர்மலா சீதாராமனை கொல்லுங்கப்பா, யோகி ஆதித்யநாத் கொல்லுங்கப்பா, ராமர் கோவில் இடிங்கப்பா அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அப்படின்னு இவர் ஜெபிக்கிறாரு, இப்படி சொல்றாருன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான்னா அந்த வீடியோவை கொஞ்சம் மிகைப்படுத்தி அவன் என்ன பண்ணியிருக்கான், இங்க பாருங்க மோடியை கொல்ல சொல்லி அமித்ஷாவெல்லாம் கொல்ல சொல்லி தமிழ்நாட்டுல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணிட்டான், வட மாநிலத்துல ஒரு வீடியோவை அவன் ஏத்தி விட்டான். அந்த வீடியோ அப்படியே பயங்கரமா வைரல் ஆகி அந்த அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு எட்டி அந்த அரசாங்கம் வந்து இந்த வைரலான இந்த வீடியோவை கட்டுப்பாடுல கொண்டு வரணும், இப்படி கொல்றது தொடுங்கப்பா தொடுங்கப்பானா என்ன, எங்களுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்டு இப்ப மோடியை தொடுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு இவங்க விளக்கம் கேட்க தமிழ்நாடு கவர்மெண்ட் தலையிட்டு தொடுங்கப்பா அப்படின்னு சொன்னா கொல்லுங்கப்பான்னு அர்த்தம் கிடையாது, அது வந்து ஒரு விதத்துல ஆசீர்வதிங்க அப்படின்னு கூட அது அர்த்தம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைய முடிச்சு விட்டாங்க. இது வந்து செய்தித்தாள்ல நான் படிச்சேன். இதை பார்த்த உடனே அப்ப ஜெபம்னா என்ன அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம்.